நல்ல ருசியாக இருக்குது, நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம விளைச்சல் போட்டு வர்றதை விட தானாக வர்றது இதெல்லாமே அந்த சீசனில். இந்த கீரையினுடைய ஏன் இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு வர்றதில்லை அப்படின்னாக்கா, இது கீரை பறிச்சு நம்ம கொடியை பறிச்சா 10 நிமிஷத்துல துவண்டு போயிடுது. அதனாலதான் இது விற்பனைக்கெல்லாம் வர்றதில்லை. இந்த கீரையை வந்து பறிச்சுட்டு வந்து வேலி, சின்ன சின்ன காடுகள், அந்த காட்டு பக்கத்துல இதெல்லாமே இந்த சீசன்ல முளைக்கும் நிறைய. ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல டேஸ்டா இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு நல்ல அருமையான ஒரு மூலிகை கீரை வந்து நறுந்தாளி கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. தாளி கீரை, நறுந்தாளி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு வகை உண்டு. இந்த வகை வந்து இப்ப எங்க தோட்டத்துல இருக்கிறது இந்த வகை. இது ஆக்சுவலா இது நல்ல வடிவம் மாறும், தாலி மாதிரியே மாறும்னு சொல்லுவாங்க. இந்த இது நல்லா பூ வந்து நல்லா ஒரு மாதிரி பிங்க்கு, நல்லா போட்டு சமைச்சு சாப்பிடலாம், சட்னி செஞ்சும் சாப்பிடலாம், பொரியல் பண்ணியும் சாப்பிடலாம். உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு தன்மை கொண்டது இந்த நறுந்தாளி கீரை. விந்தணு குறைபாடு, ஆண்களுக்கு விந்தணு குறைபாடு நீக்கும் இந்த இது. நல்ல வலுவை கொடுக்கும், உடம்புக்கு வலுவை கொடுக்கும். பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்க்கும். சிறுநீர் தாரையில எரிச்சல், சிறுநீர் கடுப்பு இதெல்லாம் இருந்துச்சுனாக்கா இந்த கீரை சமைச்சு சாப்பிடும்போது கியூர் ஆகும். வாய்ப்புண், வயிற்றுப்புண், தொண்டை புண், ஆசனவாய் புண், இந்த எல்லாத்துக்குமே சரிப்படுத்துற தன்மை வந்து இந்த கீரைக்கு உண்டு. பருப்புலேயே நான் போட்டுட்டேன். பச்சை மிளகாய், சீரகம், வெங்காயம் எல்லாமே போட்டாச்சு. ஏன்னா இது ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. இந்த கீரை ரொம்ப சாஃப்டான நேச்சருங்கிறதுனால இந்த பருப்பு வேக வச்சு நம்ம போட்டுட்டு கடைஞ்சிடலாம். வளவளன்னு இருக்குதுங்க இந்த கீரை, நல்லா வெந்துடுச்சு. இப்போ நல்லா நான் கரண்டிலேயே நான் மசிச்சு விட்டாச்சு. கடைசியாக தாளித்து விட்டுட்டாக்கா போதும். வடகம் போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து விட்டா போதும். நறுந்தாளி கீரை பருப்பு கடையல் ரெடி. உடலுக்கு ஆரோக்கியமான கீரை தயாராகிடுச்சு. நறுந்தாளி கீரை கடையல் ரெடி பண்ணிட்டேன். பீக்கங்காய் தொட்டுக்க பீக்கங்காய் பொரியல். இப்போ நான் வந்து கொஞ்சம் கீரை போட்டு சாப்பிட்டுக்கலாம். இது உடல் மெலிவாக இருக்கிறவங்க தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாக்கா உடல் குண்டாகும். இப்போ நான் ரொம்ப மெலிவாக இருக்கேன்ல இப்போ, அதனால் இது வந்து ஒருத்தர் சொன்னாங்க அப்படின்ட்டு தான் இப்போ நான் இந்த கீரை விதவிதமாக செஞ்சு சாப்பிட்லான்னு பார்க்குறேன். இன்றைக்கி வந்து கடையல், நாளைக்கு வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், அப்புறம் நாளா நாளைக்கு சட்னி, அந்த மாதிரி. நறுந்தாளி கீரை கடையல்.
கையிலேயே பிசைஞ்சு சாப்பிடுங்க.
பீக்கங்காய், நாட்டு பீக்கங்காய் ரொம்ப அருமையா இருக்கு. இந்த கீரையினுடைய பலன் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன் நான். இது வந்து அந்த மலச்சிக்கலை நீக்கிறதுக்கு உண்டான குணம் என்னன்னா வழவழப்பு தன்மை இதுல இருக்கு. ஸ்கின் டிசீஸ்க்கு அவ்வளோ ஒரு பிரமாதமான ஒரு மூலிகைன்னு பறிச்சுட்டு அலசி மிக்சியில நல்லா, மிக்சிலேயோ இல்லை அம்மிலேயோ நல்லா மைய அரைச்சி முகம், கை, கால் இதெல்லாமே தடவி இருந்தால் ஸ்கின் டிசீஸ், தோல் நோய்கள் அணுகாம இருக்கும். மூஞ்சியில முகப்பரு சின்ன குழந்தைங்க, வயசு பொண்ணுங்க பசங்களுக்கெல்லாம் வரும்ல, அந்த முகப்பருவுக்கு அப்ளை பண்ணாலும் இந்த கீரை வந்து ரெமடி கிடைக்குது இந்த கீரை.